வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ வந்து அண்மை தகவல், கெஜ்ரிவால் அவர்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் காவல். அதனை தாண்டி எல்லாரும் நினைச்சிட்டு இருக்க மாதிரி கெஜ்ரிவாலுடைய வழக்கு இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தில் வந்தது. சுவர்ணகாந்தா சர்மா தலைமையிலான நீதியரசர் வந்து விசாரிச்சுட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இடிக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்கிறது மிக முக்கியமாக பார்க்கப்படுது. ஒன்று. இன்னொன்று, காவல் முடியறதுக்கு முன்னாடியே இடைக்கால நிவாரணம் கொடுக்கணும்னு நீதிமன்றம் சொன்னது முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுது. ரெண்டு, இது இந்த கோர்ட்டில் இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கும் போதே ஆம் ஆத்மியை சேர்ந்த முக்கிய மிக மிக முக்கியமான பிரமுகர் தீபக் சாவ்லா வீட்டில் வந்து இன்னைக்கு இடி ரெய்டு பண்ணிட்டு இருக்காங்க. டெல்லியில் பதட்டமான சூழ்நிலை உருவாகுது. இன்னைக்கு இடி ஏன் இன்னைக்கு வந்து போய் ரெய்டு பண்ணுறாங்க? ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு சொலிசிட்டர் ஜெனரல் இடி சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் ராஜு சொல்கிறாரு, கடைசி நேரத்தில் தான் கெஜ்ரிவால் தரப்பு இந்த மனுவை கொடுத்தாங்கன்னு. இது ஏற்றுக்கொள்ளவே முடியாத விஷயம். நீதிமன்றம் இப்போ விளாச போகுது. அநேகமாக இதை கொஞ்சம் ஒத்தி வச்சிருக்காங்க. இன்றைக்கி சாயங்காலம் தான் விசாரிப்பாங்க. இருந்தபோதும் இப்போ நீதிமன்றத்தில் நடந்தது என்ன, கெஜ்ரிவாலுக்கு இந்த ரிலீஃப் கொடுப்பதற்கான காரணம் என்ன, அதற்கு அவர்கள் வைத்த வலுவான ஆதாரம் என்ன? கெஜ்ரிவால் தரப்பில் அபிஷேக் சிங்வி நல்லா தான் வாதாடிட்டு இருக்காரு. நம்ம அவருடைய வாதத்தை பார்த்தாவே தெரியுது. நம்ம தொடர்ந்தே சொல்லியிருந்தோம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஒரு உற்சாகமான மனநிலையில் கெஜ்ரிவால் தரப்பு இருக்கு. தீர்ப்பே வராத போது ஏன் இந்த உற்சாகம்? இந்த ரெண்டு மூணு வார்த்தையில் அப்படி கெஜ்ரிவாலுக்கு என்ன ரிலீஃப் கிடைக்க போகுது? ஒருவேளை ஆட்சியை கிடைப்பதற்கான சூழல் இருக்கா? அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன? பிஜேபி இதை எப்படி பார்க்குது? இன்னைக்கு இந்த ரெய்டு விட வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் தீபக் சாவ்லா வீட்டில் விட வேண்டிய அவசியம் என்ன? அவர் யார்? அவ்வளவு முக்கியமானவரா? நிறைய அமைச்சர்களாக இருக்கும்போது அவர் மேலே ஏன் திடீர்னு கை வைக்கிறாங்க? இவ்வளோ விஷயங்களை உள்ளடக்கி தான் பேச போகிறோம். தொடர்ந்து கெஜ்ரிவால் அப்படி அப்படிங்கிற வார்த்தை தான் இன்றைக்கி வந்து இந்தியா முழுக்க ஒரு பிரபலமாயிட்டு இருக்குது. ஏன்னா ஜெர்மன், அமெரிக்கா வரைக்கும் மேட்ரு வந்துருச்சு. டெல்லி ஹைகோர்ட்டில், டெல்லி சென்டர் பாயிண்டில் அவர் வந்து முதலமைச்சராக இருந்தாலும், சின்ன ஸ்டேட்டு தான் இருந்தாலும் உலக நாடுகளின் கவனத்தை பெறக்கூடிய இடம் டெல்லி. இன்னைக்கு கெஜ்ரிவாலுக்கு ரிலீஃப் கிடைக்குமா? ஒருவேளை நீதியரசர் உள்ளே வந்தோடனே பிஎம்எல் ஆக்டிங் அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்க சொல்லியிருக்கலாம். அது கூட முடிஞ்சிருக்கும் உள்ளதான். அதுதான் பிஜேபியோட பிளான். இன்னொன்று நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கெஜ்ரிவால் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் போய் இவர் வழக்கு போடுறாரு, இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து நிவாரணம் கொடுக்கணும்னு. அன்னைக்கு நைட்டே கைதான அன்னைக்கே எடுத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் போகிறாரு போடுறாரு, ஆனால் வாபஸ் வாங்குறாரு. ஏன்னா கவிதாவுடைய வழக்கு வருது உச்சநீதிமன்றத்தில். அப்போ கவிதாவில் கவிதா கிட்ட உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, கீழமை நீதிமன்றத்தில் போய் நீங்கள் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்ன உடனே இதே தான் நமக்கு நடக்கும்னு வாபஸ் வாங்கிட்டார். புத்திசாலித்தனமான நடவடிக்கை நம்மளே சொன்னோம். அபிஷேக் சிங்வி அருமையாக பண்ணிட்டார்.
இப்போ திடீர்னு இன்னைக்கு ஏன் போடுறாங்க? அப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், இன்னைக்கு என்னங்க போடுறாங்க? பிஎம்எல் ஆக்ட்னு கிடைக்காதேங்க, யாருக்கும் கிடைச்சதே இல்லைங்க, இவருக்கு இவர் இவர் போடுறாரு, எந்த அடிப்படையில் போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்னைக்கு அதாவது செந்தில் பாலாஜி, நம்ம இவர் நம்ம மணிஷ் சிசோடியா, சஞ்சய் சிங், இப்படி யாருக்குமே சொல்லாத நீதிமன்றம் இன்னைக்கு ஒரு வார்த்தையை சொல்லுது, இடிக்கு நோட்டீஸ் கொடுக்குறோம். என்ன காரணம்? குற்றவாளியா இல்லை வந்து சாட்சியா இல்லை அக்கௌண்ட்டில் ஏதாவது பணம் வந்தா எந்த அடிப்படையில் இவரை கைது பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அதையும் தாண்டி சொன்ன வார்த்தை தான் முக்கியம். நாளைக்கு வந்து இருபத்தெட்டுக்குள்ளே இந்த காவல் முடியுது, அதற்கு முன்பே இடைக்கால நிவாரணம் வழங்கணுங்கிறாங்க. அப்போ இடைக்கால நிவாரணம் என்ன? இது ஒரு பெரிய விஷயம்தான். உண்மையிலேயே நீதிமன்றம் வந்து இன்றைக்கி கெஜ்ரிவால் தரப்புக்கு ஒரு உற்சாகம் தான். முதல்ல எடுத்தவொடனே ஒரு உற்சாகம். இடைக்கால நிவாரணம் அப்படிங்கிறது என்னென்னா, இன்னைக்கு கெஜ்ரிவால் அவர்களை வந்து வெளியில் விடுறோம், ஆனால் வந்து அவர் வந்து டெல்லி விட்டு போகக்கூடாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒன்று. இன்னொன்று பாஸ்போர்ட் கீஸ்போர்ட் எல்லாத்தையும் அதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொன்று ஜாமீன் கீமீன் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதையும் தாண்டி நான் தேர்தலில் பிரச்சாரம் பண்ணுறேன், இத்தனை ஊர்களுக்கு எனக்கு போக வேண்டியது, நான் நீங்கள் சொல்கிற மாதிரி தேர்தல் முடிஞ்சோன்னா வந்து உங்கள்கிட்ட ஆஜராயிடுறேன் அப்படின்னு சொல்வதற்கான கெஜ்ரிவால் தரப்பு வாதத்தை வைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இன்னொன்று, நான் பாதிக்கப்படுகிறேன், குற்றவாளி அப்படின்னு இன்னும் நிரூ நிரூபணமாகாத நிலைமையில எனக்கு ஒருவேளை இந்த விஷயம் அழிச்சிங்கன்னா அது வந்து நியாயமற்ற தீர்ப்பாயிரும். ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் இதே மாதிரி தான் ராகுல் காந்தி வழக்கில் கீழமை நீதிமன்றம் வந்து ஒரு நாள் கம்மியாக அவருக்கு தண்டனை கொடுத்துருக்காங்களான்னு கேட்டுச்சு இல்லையா அப்படின்னு பல வாதங்களை வைக்கலாம். இன்னொன்று இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னாங்க, இன்னைக்கு தேர்தல் வந்துருச்சு, ஒரு அளவுக்கு மேலே நீங்கள் அதிகாரிகளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ பிஜேபிக்கு ஒரு அங்கே இருக்க அதிகாரிகளை யோசிப்பாங்கல்ல, போகிற பக்கம் பார்த்தா பிஜேபி மெஜாரிட்டியாக வராது, ரொம்ப நீங்கள் இறங்கியெல்லாம் பண்ணீங்கன்னா பின்னால் அடுத்த ஆட்சிக்கு வந்து அவங்களுக்கு அவ்வளோதான். அதனால் கொஞ்சம் பதமாக தான் வேலை பார்ப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்காது. இன்னைக்கு ராஜு அவர்கள் இடி தரப்பில் ஆஜராகணும் ரொம்ப கேஷுவலாக சொல்கிறாரு. இல்லைங்க எனக்கு கடைசி நேரத்தில் சொல்கிறாங்கன்னு புரியவே இல்லை. எஸ்பிஐ வங்கியை கேட்டால் கடைசி நேரத்தில் சொல்கிறாங்கிறாங்க, டைம் கொடுத்ததுக்கு அப்புறமும் எல்லா விஷயமும் அது இடியோட டைரக்டரை மாற்றினா டைம் எடுத்து நான் அப்புறம் மாற்றுறேங்கிறாங்க. இன்னைக்கு அந்த வழக்கறிஞர் சொன்ன வாதம் நம்ம ஒன்றே ஒன்று தான் யோசிக்கிறோம். இங்கே சொன்னாங்கல்ல ஜெயலலிதாமா வாய்தா ராணிம்பாங்க, அதே போல் நீ அண்ணாமலைலாம் சொல்லிட்டு இருக்காரு, நாங்கள் உத்தமர்கள், தேர்தலில் வந்து எல்லாத்தையும் எதிர்கொள்வோம். ஆனால் அமீர்லாம் அமித்ஷா சொல்லிட்டு இருக்காருல்ல, இதான் உங்க உத்தமரா? கெஜ்ரிவால் அவர்கள் மனு போட்டு எத்தனை நாளுங்க ஆச்சு? இன்னைக்கு விசாரிக்கிறோன்னு எல்லாருக்குமே தெரியுமே, நேத்தே சொன்னாங்க, எல்லாருக்கும் சொன்னாங்க. இப்போ என்னன்னா கடைசி நேரத்தில் கொண்டு வந்து இல்லை இல்லை மனுவை விசாரிக்கணும், அதாவது வந்து லேட்டாக ஃபைல் பண்ணிட்டார் அப்படின்னா இவங்களோட நோக்கம் என்ன? கெஜ்ரிவால் தவறானவராக இருந்தால் நம்ம என்ன கேட்குறோம், கெஜ்ரிவால் தவறாக இருந்தால் இன்னைக்கு அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான ராஜு அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும்? ஏங்க இவர் மேலே நிறைய குற்றச்சாட்டுக்குது, நாங்கள் இவ்வளோ விசாரித்தோம், இவ்வளோ எவ்வளோ பணப்பரிமாற்றம் நடந்தது சொல்லியிருக்கணும்ல, சொல்லியே. அப்போ இது வெளியில் வெளியில் மக்கள்கிட்ட போய் எப்படி எடுபடும்? இப்போ எல்லா தொலைக்காட்சியிலும் வந்துருச்சு. இடியோடைய வக்க வழக்கறிஞர் ராஜு, சோலிசிட்டர் ஆஃப் ராஜு போய் என்ன சொல்கிறாருன்னா, உள்ள நீதியரசர்கிட்ட கடைசி நேரத்தில் வந்து ஃபைல் பண்ணியிருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும், ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபைல் பண்ணதா. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து படித்து பார்க்கல, படித்து பார்க்குறோம். மோடி நம்ம இதே தான் சொன்னோம், நீங்கள் வேணால் பாருங்கள், தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போய் இந்த எஸ்பிஐ ஃபண்டு யார் யார் பணம் கொடுத்தாங்கிற லிஸ்ட்டை கொடுத்துருச்சு. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லும்னா, இல்லைங்க எங்களுக்கு உடம்பு, தேர்தல் ஆணையருக்கு உடம்பு சரியில்லை, நாங்கள் லீவ் போட்டோம், அதனால் மூணு நாள் லீவ் கழிச்சு தான் அவர் வருவார், வந்த உடனே தான் பண்ணோம். ஒன்று. இன்னொன்று, நெட்டே கட் ஆயிடுச்சு, இந்த ஏரியாலேயே நெட் இல்லை, இல்லை எங்கள் ஏரியாவில் கரண்ட்டு போயிடுச்சு, இல்லை கரண்ட்டு ஃபீஸ் போயிடுச்சு, வெளியில் கொடுத்தா நாங்கள் பண்ண முடியாது, எஸ்பிஐலாம் ரகசியம் காக்கப்படணும். அதாவது இவங்க என்ன வேணால் சொல்லுவாங்க, சில்லி காரணம்லாம். இன்றைக்கி நமக்கு என்ன அவ்வளோ கோவம் வருதுன்னா, நீங்கள் எவ்வளோ குற்றவாளிகள் வெளியில் மணி லாண்டரிங் மட்டும்லாம் வெளியில் இருக்காங்க, நீங்கள் எலெக்ஷன் நேரத்தில் ஒரு ஆளை தூக்கி உள்ளே வச்சுக்கிட்டு எப்படிங்க ஜனநாயகம்? இன்னும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு வந்து கிட்டத்தட்ட அவங்களுடைய அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அவங்கள ரோட்டில் விட்டுட்டீங்க, எப்படிங்க செலவு பண்ணுவாங்க காங்கிரஸ்காரங்க? ட்ரெயினில் கூட போக முடியலங்கிறாரு. சுதந்திர இந்தியாவில் இது ஏதாவது நடந்திருக்கா? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நீங்கள் வந்து கொள்ளடிச்சிங்க, காங்கிரஸ் எல்லாரும் தான் கொள்ளடிச்சிங்க. அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், அவருக்கு ஒரு நியாயம். என்னது கேட்டால் நீங்கள் தான் வந்து தர்மத்தின் பாதுகாவலருங்கிறீங்க, கடவுளின் பாதுகாவலருங்கிறீங்க, இதான் உங்களுக்கு எழுதி கொடுத்ததா? நம்ம என்ன கேட்குறோம், காங்கிரஸ் மோசம் ரைட்டுங்க, அது வந்து தேர்தலில் ரைட்டு, அதுதான் பதினாலு பத்தொம்பது ரெண்டில் தோக்கடிச்சிட்டோன்னா நாங்கள் காங்கிரஸில் ஒரு ரூபா கூட இல்லாமல் அவர் ஏற்கனவே அவங்க அனுமதியே இல்லாமல் ஐடிக்காரங்க பணம் எடுத்துட்டீங்க. எப்போ தொண்ணூற்றி மூணில் அவங்க ஃபைல் பண்ணல, எழுபத்தி மூணில் ஃபைல் பண்ணல, ஏன் நாற்பது நாற்பத்தஞ்சுன்னு சொல்ல வேண்டியதானே? முப்பது ஐடியே இல்லாத காலத்தில் சொல்லுங்கள், அங்கெல்லாம் ஃபைல் பண்ணல எடுங்கன்னு. மறுபடியும் சொல்கிறோம், அடுத்து பிஜேபி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் உங்களை கேட்பாங்க, உங்கள் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி ரோட்டில் விட்ருவாங்க உங்களை. இதுதான் நடக்கும். நீங்கள் அவங்கள பண்ணுவீங்க, அவங்க உங்களை பண்ணுவாங்க. அதானே பண்ணிட்டு இருக்கீங்க. நாட்டில் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏன் அவ்வளோ சொல்கிறோம்னா, ரெண்டு பேர் போட்டிக்கு வரீங்க, சும்மா அவங்க உங்களை மதவாத கட்சிங்கிறாங்க, நீங்கள் அவங்கள சொல்கிறீங்க, ரெண்டு பேர் நில்லுங்க, யார் நிற்கிறான்னு தெரிஞ்சு போயிடும். சும்மா அவங்கள உள்ள தூக்கி போகிறது, இவங்கள உள்ள தூக்கி போகிறது, அவங்கள கைது பண்ணி, இதே வேலை கவிதாவை கைது பண்ணுறீங்க, இவங்களை கைது பண்ணுறீங்க. நம்ம என்ன கேட்குறோம், இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தெரியாது அவங்களுக்கு இவங்க ஊழல் பண்ணாங்கன்னு. இப்போயா ஊழல் பண்ணாங்க? பஞ்சாப்ல எலெக்ஷன் முடிஞ்ச எவ்வளோ நாள் ஆகுது, கோவாவில் முடிஞ்ச எவ்வளோ நாள் ஆகுது, இந்த மணி லாண்டரிங் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது? அப்போல்லாம் விட்டுட்டு இப்போ பண்ணீங்கன்னா என்னங்க அர்த்தம்? அது பார்த்துட்டு இருக்க மக்கள்லாம் கேனையை நினச்சிட்டு பேசுறீங்களா நீங்களாம்? இன்றைக்கி நீதிமன்றத்தில் போய் இப்படி இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லலாமா? நீங்கள் உண்மையிலேயே உண்மையிலே யோக்கியமான ஒரு கட்சியாக இருந்ததுன்னா நம்ம என்ன கேட்குறோம்னா, புலனாய்வு அமைப்பே பார்த்து கேட்குறோம். நீங்கள் ஒருத்தரை போய் ரைடு பண்ணுறீங்க, புலனாய்வு அமைப்பின் மேல் மக்கள் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா மக்கள் எப்படிங்க நம்பிக்கை வரும்? பிஜேபிக்காரங்களாம் விட்டுறீங்க, சார் அதாவது ரைட்டு, மற்ற கட்சிக்காரங்களே பிடிங்க, தப்பு பண்ணுறவங்களும் பிடிங்க, உள்ள தூக்கி போடுங்க, தப்பே இல்லை. கெஜ்ரிவால்கள் தப்பு பண்ணிட்டார். நீங்கள் இன்றைக்கி இடியுடைய வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்கணும், ஏங்க அவர் மேலே தப்பு இருக்குதுங்க இந்த சொல்லியே, செந்தில் பாலாஜிக்கு நீங்கள் சொன்னீங்களே, மணிஷ் சிசோடியா கூட ஓரளவுக்கு சொன்னீங்களே, இவருக்கு சொல்லவே இல்லையே. அப்போ வெளியில் பார்த்துட்டு இருக்க மக்கள், டெல்லியில் படித்தவங்க, பஞ்சாபில் படித்தவங்க, கெஜ்ரிவால் ஓட்டு போகிறவங்களாம் ஓரளவுக்கு படித்தவங்க, அவங்களாம் என்ன யோசிப்பாங்க, பக்கவாக நம்மளால தூக்கி உள்ளே வச்சுட்டாரு கெஜ்ரிவாலை, ஒன்றும் மடக்க முடியல, அதனால டைம் கேட்குறேன், வாய்தா கேட்டுட்டு இருக்காங்க. மறுபடியும் சொல்கிறோம், இது நீதியரசருக்கு தெரியும், அதான் சொல்கிறாரு.
இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் காவலில் முடியுது. இடைக்கால நிவாரணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்லிட்டாரு. இப்போ இடைக்கால நிவாரணம் ஒன்றும் வேணாங்க, உள்ளேயே உட்காந்துட்டு அவர் முதலமைச்சராக பணியாற்றலாம்னு சொல்லிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவர் முதலமைச்சர் தான், உள்ளேருந்து ஆயிரம் உத்தரவு போடுவார். என்ன சொல்லுவார்? ஒரு அறிக்கை ஒன்று விடுவார். இந்த மாதிரி அவருக்கு வசதிகள் செய்து தரணும்னு என்ன சொல்லுவார்? மோடி அவர்கள் என்னை உள்ளே போட்டார், எனக்கு கவலை இல்லை, மக்களே பார்த்துக்கோங்க, இவருக்கு ஓட்டு போடாதீங்க, இவர் ஒரு மோசமான ஆள், மட்டமான ஆள் பேசுவார். டே சிறையிலிருந்து பேசுனா இன்னும் அதிகமான எஃபெக்ட்டு, அது உங்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டுது. மற்ற கட்சி மாதிரி இல்லை கெஜ்ரிவால் கட்சி. இப்போ கெஜ்ரிவாலுக்கு வந்து இன்றைக்கி வந்து ரிலீஃபே கிடைக்காது, மொத்தமாக அவ்வளோதான், கோர்ட் வந்து இன்றைக்கி மேல் கோர்ட்டில் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிருன்னு நினச்சாங்க. ட்விஸ்ட் அடிச்சிருச்சு. இன்றைக்கி நீதிமன்றம் அருமையான ஒரு வார்த்தையை சொல்லிக்குது. ஈவினிங் அநேகமாக பெரும்பாலும் இவருக்கு பாதகமாக தீர்ப்பு வரதுக்கான வாய்ப்பில்லை, சாதகமாக வராது. ஆனால் பிஜேபி நினச்ச மாதிரி இந்த ஆட்சியை கலைக்கலாம், இவரை வந்து அக்யூஸ்ட் ஆக்கலாம், இவரை வந்து காவல் எடுத்து விசாரிக்கலாம், இவருக்கு வந்து நீங்கள் வந்து முதலமைச்சர் பணியை செய்யவே முடியாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அப்போ ஒரு பெரிய ரிலீஃப் கிடைச்சிருச்சு. இன்னைக்கு நீதிமன்றம் சொன்ன வார்த்தை இந்தியா முழுக்க இருக்க அத்தனை தொலைக்காட்சி இனிமேல் கொஞ்ச நேரத்தில் பேசும். என்ன பேசும்? இடிக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, இடிகிட்ட விளக்கம் கேட்டிருக்காங்க. இடி என்னப்பா சொன்னுச்சு? இல்லைங்க எங்களுக்கு டைம் வேணும்னு சொன்னுச்சு. டைம் வேணுமா? இவ்வளோ நாள் என்னங்க பண்ணிட்டு இருந்தாங்க? இடி சும்மா தூங்கிட்டா இருந்தாங்கன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? நைட்டோட நைட்டாக பார்த்து ரெண்டரை மணி நேரத்தில் அவர் கைது பண்ணுறீங்க, அவ்வளோ வேகமாக கைது பண்ணுறீங்க, அவ்வளோ விரைவாக வந்து ஆஜர்படுத்துறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுது தெரியலையான்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அழகாக அருமையாக கெஜ்ரிவால் தரப்பு வாதிட்டு வைத்திருக்கிறது, இடி திணறிக் கொண்டிருக்கிறது. எல்லாத்தையும் மீறி இந்த டைமில் போய் காலையில் நீங்கள் ரைடு பண்ணுறீங்கன்னா உங்கள் நோக்கம் என்ன? இதே மாதிரி தான் இது. நீங்கள் பாருங்களேன் ஃபார்முலா, இந்த டக்குன்னு போவாங்க, போலீஸ் பிடிச்சாங்க, ஓடினாங்க, சுட்டாங்கம்பாங்க. அதேமாதிரி போலீஸ் பிடிச்சாங்க, அவங்களுக்கு வந்து கீழே விழுந்து அடிபட்டு மாவு கட்டு போட்டுச்சு, பாத்ரூமில் வலிக்க விழுந்துச்சுன்னாங்க. இதெல்லாம் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாமல் இருக்குது. அதே போல் செந்தில் பாலாஜி கரெக்டாக ஹியரிங் வரும், கரெக்டாக அவங்க வீட்டில் அவங்க தம்பி வீட்டிலலாம் ரைடு போவீங்க, அது வரைக்கும் தூங்கிட்டு இருப்பீங்க. என்ன சொல்கிறது? ரைடு போயிட்டுருக்கோம் இந்த ஐயா, அதனால் இப்போ உடனே ஜாமீன் கொடுக்கக்கூடாது. அதேமாதிரி இன்றைக்கி கேஸ் வருது, இன்றைக்கி நீங்கள் ரைடு போனீங்கன்னா பார்த்துட்டு இருக்க மக்கள் என்னங்க நினைப்பாங்க? நேற்று போயிருக்கலாம், முந்தா நாள், இன்றைக்கி எதுக்கு ரைடு போகிறீங்க? அந்த அசோக் சாவ்லா வீட்டில் பணம் இருக்குது, கணக்குது, ஒன்றுமே இருக்காது கடைசி வரைக்கும். இது இவங்க நேற்றே பண்ணிட்டு இன்றைக்கி போகிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒருவேளை பெயில் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை வந்தால், இல்லைங்க ஐயா அவர் வீட்டில் நாங்கள் ரைடு போகணும், இன்னும் ரெண்டு மூணு நாள் டைம் கொடுங்க. மறுபடியும் சொல்கிறோம், இன்னைக்கு நீதிமன்றம் பெரிய ஒரு குட்டு வச்சிருக்கிறது. இந்த குட்டிலிருந்து இந்த குட்டிலிருந்து அவங்க வெளியே வராங்களோ இல்லையோ, கெஜ்ரிவால் தரப்புக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. மக்களிடம், பெரும்பான்மையாக உள்ள படித்த மக்களிடம் கெஜ்ரிவாலுக்கான பேர் இன்னும் நல்லா ஆயிட்டு இருக்குது. இந்த வாதத்தை கோர்ட்டில் இவங்க திணற வாதத்தெல்லாம் கொண்டு போய் மக்கள் முன்னால் கண்டிப்பாக கெஜ்ரிவால் தரப்பு வைக்கும். இது கெஜ்ரிவாலுக்கு சாதகம் தான், உண்மையிலே ஒரு அனுதாபம் வந்துடும். பிஜேபி இரநூறுங்கிறல போகிற போக்கெல்லாம் பார்த்தா நூற்றம்பதே தாண்டாதுங்கிற போல தான் நம்ம நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.